தெரியக்கூடாதது தெரிய ரசிகர்களை திணற விடும் நடிகை சாய் dhanshikaவின் புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி செம வைரலாகி வருகின்றன. sai dhanshika பல படங்களில் நடித்துள்ளார் மற்றும் பல குறிப்பிடத்தக்க பிராண்டுகளுக்கு மாடல் அம்பாசிடராகவும் பணியாற்றியுள்ளார். dhanshika தென்னிந்திய சினிமாவில் தனது அடையாளத்தை அடையாளப்படுத்தி கொண்ட தன்னை சிறந்த வெற்றிகரமான நடிகையாக நிரூபித்துள்ளார். 1989ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதி பிறந்த இவர் தமிழ்நாட்டில் தஞ்சாவூரில் பிறந்து வளர்ந்தார். 2006ஆம் ஆண்டு வெளியான முதல் திரைப்படமான திருடியில் நடித்து அந்த பாத்திரத்துக்காக இவர் முக்கியமான ஒரு விருதையும் வாங்கினார். தமிழ்நாடு முழுவதும் உள்ள இவருடைய ரசிகர்கள் மற்றும் பார்வையாளர்களிடமிருந்து அபரிதமான அன்பையும் பாராட்டையும் பெற்றவர். இவர் தன்னுடைய நடிப்பில் மிகச்சிறந்த கவனத்தை ஏற்படுத்தி தன்னுடைய நடிப்பிற்காக பல பாராட்டுகளை பெற்றவர். இதன் விளைவாக இவர் ரஜினியுடன் கபாலி படத்தில் ரஜினிக்கே ஒரு அவருடைய மகளாக நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு அமைந்தது. அந்த படத்தில் ரஜினியுடன் ஆக்ஷன் சீனிலும் நடித்து அசத்தியிருப்பார், எமோஷனிலும் மிக சிறப்பாக நடித்திருப்பார். அது மட்டுமல்லாமல் இவருக்கு ஒரு முக்கிய திருப்புமுனையாக அமைந்த படம் என்றால் பேராண்மை படத்தில் நடிகர் ஜெயம் ரவியுடன் 5 பெண்கள் தோழிகளாக சேர்ந்து காட்டுக்குள் செல்லும் ஒரு கதையம்சம் கொண்டதில் இவருக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக இருக்கும். இந்த படத்தில் இவருக்கு தமிழ்நாட்டில் ரசிகர்கள் கொஞ்சம் அதிகமாகவே இவரை பிடித்து விட்டார் என்பது உண்மையான ஒரு விஷயமாகும். இவருடைய இந்த காட்சிகள்லாம் ரசிகர்களை மிகவுமே கவர்ந்து விட்டார். அதன் பிறகு தான் இவருக்கு ரஜினியுடன் நடிக்கும் வாய்ப்பே கிடைத்தது என்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு அந்த படத்தில் இவருடைய அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். அதன் பிறகு மிர்ச்சி சிவா அவர்களுடன் ஒரு படத்தில் நடித்தார். அந்த படமும் மிக அட்டர் ஃப்ளாப் ஆனதனால் அடுத்தடுத்து இவர் தற்போது சோஷியல் மீடியாவான இன்ஸ்டாகிராமில் தன்னுடைய ஹாட்டான கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டு அதன் மூலம் பட வாய்ப்புகளை தேடி வருகிறார் நடிகை sai dhanshika அவர்கள். தற்போது வெளியிட்டுள்ள ஒரு புகைப்படங்கள் ஒரு அழகான பேத் டப்பில் ரோஸுக்கள் தூவியிருக்க அதில் தன்னுடைய தொடையழகு முன்னழகு எடுப்பாக தெரியும் விதமாக போஸ் கொடுத்திருக்கும் காட்சி இணையத்தில் படுபயங்கரமாக வைரலாகி வருகின்றன. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.